இன்று பாரதியார் நினைவு தினம்.
அக்னி குஞ்சொன்று கண்டேன், அதை அங்கொரு காட்டிலோர் பொந்திடை வைத்தேன். அக்னி குஞ்சொன்று கண்டேன், அதை அங்கொரு காட்டிலோர் பொந்திடை வைத்தேன்.
பாட்டுக்கொரு புலவன் பாரதி, ஏட்டுக்கவி அல்ல எழுச்சிக் கவி, எங்கள் கவியவன் தேசிய கவி. பாரதியின் பெயரை நினைத்தவுடன் நினைவுக்கு தோன்றுவது பாரதியின் நான்கு முகங்கள்: தேசபக்தன், சீர்திருத்தவாதி, இறையன்பன், இவை எல்லாவற்றிற்கும் மேலாக நாட்டின் நலன் கருதிய ஒரு தீவிர சிந்தனையாளன். விடுதலை, அரசியல், சமூக முன்னேற்றம், கல்வி, வறுமை ஒழிப்பு, அடிமைத்தனம் அகற்றுதல், தீமையை ஒழித்தல், தீண்டாமை, பெண்ணுரிமை ஆகிய பன்முக பார்வையில் மக்களுக்கு விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்தி மறுமலர்ச்சியை உருவாக்கியது பாரதியின் படைப்புகள். காலம் கவினை உருவாக்குகிறது, நற்கவிஞன் காலத்தை உருவாக்குகின்றான். பாரதி வாழ்ந்த காலம் இந்தியர் அடிமைப்பட்டு அல்லலுற்று வாழ்ந்த காலம். எனவே அடிமைத்தனத்தை நீக்க இந்தியாவெங்கும் படைப்பாளர்கள் எழவேண்டிய சூழல் இயல்பாய் நிகழ்ந்தது. அந்த வகையில் நோபல் பரிசு பெற்ற ரவீந்திரநாத் தாகூர் கோரா, வீடும் உலகமும் என்னும் இரு படைப்புகள் மூலம் தேசிய இயக்கம் பற்றி பேசினார். தமிழகத்தில் எழுந்த பாரதியோ வங்கப் பிரிவினை முதற்கொண்டு வாழ்நாள் முழுக்க தேசிய நலனுக்கு குரல் கொடுத்தார். எனவேதான் இருவரையும் ஒப்பிட்ட கைலாசபதி இலக்கிய உலகில் இருந்து கொண்டே அரசியல் உலகில் நெருங்கியவர் தாகூர், அரசியல் உலகில் இருந்து கொண்டே இலக்கிய உலகில் ஒதுங்கியவர் பாரதி என்று எழுதினார். அந்நிய ஆதிக்கத்திலிருந்து பெறும் அரசியல் விடுதலை மட்டுமல்ல, வறுமையிலிருந்து, பிணியிலிருந்து, பொல்லாமையிலிருந்து, சுரண்டலிலிருந்து, இதுபோல் எல்லாவிதமான ஆதிக்கத்திலிருந்தும் தனிமனிதன் பெறும் விடுதலை. பாரத மக்களின் வறுமை நிலையை எண்ணி உள்ளம் குமுறுகின்றார். தமது உள்ள வெளிப்பாடாக நெஞ்சு பொறுக்குதிலேயே இந்த நிலைகட்ட மாந்தரை நின்று விட்டால் என்ற பாடலில் கஞ்சி குடிப்பதற்கிலார், அதன் காரணங்கள் இவை என்னும் அறிவுமிலார், பஞ்சமோ பஞ்சமென்று நிதம் பரிதவித்தே உயிர் துடிதுடித்து துஞ்சி மடிகின்றாரே, இவர் துயர்களை தீர்க்கவோர் வழியிலேயே என்று வேதனைப்படுகின்றான். நாட்டின் அடிமைத்தனம் அடிமைத்தளைகள் நீங்கினால் அரசியல் விடுதலை மட்டுமல்ல, ஆண்மையின் மறுமலர்ச்சி, அறத்தின் வளர்ச்சி, அன்பின் எழுச்சி இவையெல்லாம் பரிசுகளாக கிட்டுமென்று அன்றே கனவு கண்டார்.
இனியொரு விதி செய்வோம், அதை எந்த நாளும் காப்போம். தனியொருவனுக்கு உணவில்லை எனில் ஜெகத்தினை அழித்திடுவோம், ஜெகத்தினை அழித்திடுவோம்.
பாரத சமுதாயம் வாழ்கவே, வாழ்க வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே. ஜெய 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 பாரத சமுதாயம் வாழ்கவே, வாழ்க வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே.
நாலு திசையும் சுதந்திரநாதம் எழுகவே, நகரமொத்த அடிமை வாழ்வு நைந்து கழிகவே, ஏழு மனிதர் அறிவை அடக்கும் இருள் அழிகவே, எந்நாளும் உலகமீதில் அச்சம் ஒழிகவே என்று பாடினார் பாரதி. பாரதியின் பாடல்கள் பெருவெற்றி பெறுவதற்கு முதற் காரணம் அவற்றில் அமைந்த எழிலும் ஏற்றமுமிக்க சொல்லாட்சியேயாகும். கருத்து, கற்பனை, வடிவம், ஒலிநயம், உணர்ச்சி ஆகியவை அனைத்தும் பொருந்திய தக்க சொற்களை தகுந்த இடத்தில் பயன்படுத்தி பாட்டுப்பாதையில் தனிவழி கண்டவர் பாரதி. பாரத சமுதாயத்தின் மீது மிக பற்றுக்கொண்டு சமுதாய சிக்கலுக்கு எதிரான தனது பகிரங்கமான கருத்தினை பாடலில் தேர்ந்த சொல்லின் மூலமாக தனியொருவனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம் என்று வெகுண்டெழுந்து பாடினான் பாரதி. பாதகம் செய்பவரைக் கண்டால் நாம் பயங்கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் காரி உமிழ்ந்து விடு பாப்பா என்று பாப்பாக்களுக்கும் கடுமையாகச் சொல்லிக் கொடுக்கிறார். ஒவ்வொரு மனிதனும் கவலையோடே தங்கள் வாழ்க்கையை நடத்தி வருகின்றார்கள். அவர்கள் வாழ்க்கை என்னும் படகில் கவலையாகி துடுப்பைக் கொண்டு கரைகாணாது நிற்கின்றார்கள் என்பதை பாரதி, சென்றதினி மீளாது மூடரே, நீர் எப்போதும் சென்றதையே சிந்தை செய்து கொன்றழிக்கவே கவலை எனும் குழியில் குமையாதீர் என்று பாடுகிறார். அத்தோடு அவர் விட்டுவிடவில்லை. மனிதர்களில் கவலைப்பட்டு துன்பப்படுவோரை நரகம் விரைவில் ஆட்கொள்ளும் என்றும் கவலையற்று இருத்தலே முக்திக்கு வழிகாட்டும் என்றும் குறிப்பிடுகிறார். ஆம், கவலைப்படுதலே கருநரகு அம்மா, கவலையற்று இருத்தலே முக்தி என்கிறார். ஒவ்வொரு மனிதனுக்கும் அடிப்படை அறிவாக இருப்பது மொழி. மக்கள் தங்களால் தங்களுக்குள் பேசிக்கொள்ள உருவாக்கப்பட்டதே மொழியாகும். பாரதியார் தம் தாய்மொழியான தமிழ் மீது தணியாத பற்று கொண்டிருந்தார். பாரதி தமிழ், ஆங்கிலம், சமஸ்கிருதம் போன்ற மொழிகளில் நன்கு புலமை பெற்றிருந்தார். அந்த புலமையை தம் படைப்பிலும் வெளிப்படுத்தியுள்ளார். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று தமிழின் இனிமையையும், யாமறிந்த புலவரிலே கம்பனைப் போல் வள்ளுவர் போல் இளங்கோவைப் போல் பூமிதனில் யாங்கனுமே பிறந்ததில்லை என்று தமிழ் புலவர்களின் பெயர்களை குறிப்பிட்டு கம்பர், வள்ளுவர், இளங்கோவைப் போல் உலக மொழிகள் அனைத்திலும் தேடினாலும் இவர்களுக்கு நிகராக எந்த ஒரு இலக்கியத்திலும் புலவர்கள் இல்லை என்றும் புகழ்ந்து பாடுகின்றார். கன்னிப்பருவத்திலே அந்நாள் என்றன் காதில் விழுந்த திசைமொழி எல்லாம் என்னென்னவோ பெயருண்டு பின்னர் யாவும் அழிவுற்றிருந்தன கண்டீர் என்று சிறு வயது முதல் என் காதில் பல மொழிகள் கேட்டன. அந்த மொழிகளெல்லாம் இன்று இருக்குமிடம் தெரியாமல் சென்று ஒழிந்து விட்டன. ஆனால் என் தாய்மொழியாகிய தமிழ் மட்டும் இன்னும் இளமையாய் நிலைத்திருக்கின்றது என்று தாய்மொழியின் பெருமை பேசி மகிழ்கின்றார். பெண்களுக்கு இச்சமூகம் இழைக்கும் கொடுமைகளை கண்டு கண்டு கொதித்து எழுந்த பாரதி தங்களுக்கு தடை விதிக்கும் சமுதாயத்தின் சாஸ்திரங்களையும் முன்னேற்றத்தை முடக்கி வைக்கும் மூட பழக்க வழக்கங்களையும் உடைத்து எரித்து புதிய சமுதாயத்தை உருவாக்கி அதில் புதுமை பெண்களாய் புரட்சி நடை போட வேண்டும் என்கிறார். தான் படைத்த காவியத்தில் பெண்ணுரிமைக்கு குரல் கொடுத்து போராடும் வீரப்பெண்ணாகவும் ஆணாதிக்கத்தை உடைத்தெறியும் புரட்சி பெண்ணாகவும் பெண்ணுரிமையை நிலைநாட்டும் புதுமை பெண்ணாகவும் பாஞ்சாலி சபதத்தில் பாஞ்சாலியை படைத்திருக்கின்றார் பாரதி. பெண்ணுக்கு ஞானத்தை வைத்தான் புவி பேணி வளர்த்திடும் ஈசன். மண்ணுக்குள்ளே சில மூடர் நல்ல மாதர் அறிவை கெடுத்தார். கண்கள் இரண்டிலும் ஒன்றை குத்தி காட்சி கெடுத்திடலாமோ? பெண்கள் அறிவை வளர்த்தால் வையம் பேதமையை அற்றிடும் காணீர். எங்கெங்கு காணினும் தெரிகிறது பாரதியின் பிம்பம். அடிமை விலங்கொடிக்க அவன் கொடுத்திட்ட குரல் தொடங்கி அடுப்பூதும் பெண்களை ஆணுக்கு நிகரென இலக்கியம் கடந்து எங்கெங்கும் நிறைந்திருக்கும் பாரதியின் நினைவு தினமான இன்று அவரை நினைவு கூர்வோம்.
அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பதில்லையே.